வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் Heatstroke, அதாவது வெப்ப பக்கவாதம் பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிக அதிகமான வெயிலின் தாக்கத்தினால் தினமும் ஒருவர் அல்லது இரண்டு பேர் இந்த வெப்ப பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டு இறந்து போவதாக நாம் செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சியில் பார்க்குறோம். முதல்ல நார்மல் ஹியூமன் டெம்பரேச்சர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 98.6 டிகிரி ஃபேரன்ஹைட். எதனால் இந்த 98.6 டிகிரி ஃபேரன்ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1851ஆம் வருஷம் வாண்டர்லீச் அப்படின்னு ஒரு ஜெர்மன் டாக்டர் ஒரு 25,000 பேருக்கு டெம்பரேச்சர் பார்க்கும்போது சராசரியான டெம்பரேச்சர் 98.6 டிகிரி ஃபேரன்ஹைட்டாக இருந்ததால் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த நார்மல் ஹியூமன் பாடி டெம்பரேச்சர் 98.6 டிகிரி ஃபேரன்ஹைட்டாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த டெம்பரேச்சர் 104 டிகிரி ஃபேரன்ஹைட்டாக மாறும்போதும் அல்லது செல்சியஸை சொல்லும்போது 37 டிகிரி செல்சியஸிலிருந்து 40 டிகிரி செல்சியஸாக உயரும்போது இந்த வெப்ப பக்கவாதம் ஏற்படுகிறது. இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் வெப்ப பக்கவாதத்தில் இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று வந்து எக்ஸர்ஷனல் Heatstroke, அதாவது வெயிலில் வந்து கடுமையாக வேலை செய்யும் போது இது ஏற்படுகிறது. இது குறிப்பிட்டு சொல்ல போனால் வயலில் வேலை செய்யக்கூடிய விவசாயிகள் இல்லை ரோட்டில் வந்து வெயிலில் நிற்கக்கூடிய இந்த டிராஃபிக் போலீஸ் பர்சனுக்கு இது ஏற்படும். இரண்டாவது வந்து நான் எக்ஸர்ஷனல் அல்லது கிளாசிக் ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு இது வரும். அதாவது வீட்டில் வந்து அதிகமான அளவு வெப்பநிலை இருக்கும்போது, அதாவது ஓவர் ஹீட்டட் இன்டோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது எக்ஸர்ஷன் பண்ணாமலே இது ஏற்படுகிறது. இது பெரும்பாலும் குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இது ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக சர்க்கரை வியாதி இருப்பவர்கள், ஹார்ட் டிசீஸ் இருக்கவங்க, பிபி இருக்கவங்களுக்கு இது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஸோ வெப்ப பக்கவாதம் பார்த்தீங்கன்னா சடனாக ஏற்படலாம் ஒன்று, அல்லது கிராஜுவலாக வந்து ஒரு மசில் கிராம்ஸ், அப்புறம் ஒரு ஹீட் எக்ஸாஷன், அப்புறம் ஒரு ஹீட் சின்கோப், அப்புறம் ஒரு ஹீட் ஸ்ட்ரோக்காக ப்ரோக்ரஸ் ஆகலாம். இதனுடைய முக்கியமான அறிகுறி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டெம்பரேச்சர் வந்து 104 டிகிரி ஃபேரன்ஹைட் அல்லது 40 டிகிரி செல்சியஸாக இருப்பது தான் மெயின் சிம்டம். இரண்டாவது, இதனுடைய ஃபஸ்ட்டு சைன் இல்லை ஒரு மெயின் சிம்டம் வந்து ஃபெயிண்டிங், அதாவது மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்புறம் தோல் பார்த்தீங்கன்னா ரெட் ஹாட் ஸ்கின் சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு கிளாசிக்கல் சைன். அப்புறம் மசிலில் வந்து கிராம்ப்ஸ் ஏற்படலாம். நம்மளுடைய ஹார்ட் ரேட், பல்ஸ் ரேட் வந்து அதிகமாகும். நம்மளுடைய பிளட் ப்ரெஷர் வந்து ட்ராப் ஆகும். ஒரு சில சமயம் கொமட்டல் அல்லது வாந்தி ஏற்படலாம். அப்புறம் நீர் சத்து குறைபாடு இருப்பதால் நம்மளுடைய யூரின் அவுட்புட் குறைந்து அதனால் ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஏற்படலாம். ஒரு சில சமயம் தலைவலி, மயக்கம், அப்புறம் டிஸ்ஓரியன்டேஷன், அப்புறம் ஃபிட்ஸ், அப்புறம் சில சமயம் கோமா கூட இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கில் ஏற்படலாம். ஒரு சில காரணங்களால் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இந்த வெயில் காலத்தில் அளவுக்கு அதிகமாக மது குடிப்பது, இரண்டாவது குறைந்த அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்வது, மூன்றாவது வந்து ஹெவி ட்ரெஸ்ஸிங். அதாவது வந்து இந்த வெயில் காலத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் ஷர்ட் இல்லை ஜீன்ஸ் பேண்ட் போடுவாங்க. அது மாதிரி ஒரு ஹெவி கிளாத்திங் போடும்போது இதெல்லாம் வந்து ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்துகிறது. இதை நம்ம எவ்வாறு தடுக்க முடியும், ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீங்கள் வெளியில் போகும்போது கண்டிப்பாக ஒரு குடை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். முக்கியமான காரணங்கள் இருந்தால் மட்டும் நீங்கள் வெயிலில் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. இரண்டாவது, வெளியில் போகும்போது நீங்கள் ஒரு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிட்டு போங்க. அப்புறம் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்ததும் ஒரு கோல்டு வாட்டரில் குளிங்க. அப்புறம் நிறைய தண்ணி குடிங்க. ஒரு நாளைக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு 15லேருந்து ஒரு 20 கிளாஸ் வரையும் நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம். சரி, ஒரு ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டிருக்க ஒரு ஆளை பார்க்கும்போது நீங்கள் என்ன செய்யணும் உடனே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடனே அந்த பாதிக்கப்பட்ட நபரை உடனே ஒரு நிழலான இடத்துக்கு உடனே வந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்புறம் பக்கத்தில் உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஹோஸ் மூலியமாகவோ இல்லை ஒரு தண்ணீர் எடுத்து வந்து அவர் மேலே தெளித்து அவரை வந்து குளிர்படுத்த முயற்சிக்கலாம். சப்போஸ் அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு ஐஸ் பேக்ஸ் கிடைக்குது இல்லை ஐஸ் கியூப்ஸ் கிடைக்குதுன்னா அவருடைய நெத்தி, கழுத்து, முதுகு, இடுப்பு போன்ற இடத்தில் அந்த ஐஸ் பேக்ஸை வைக்கும்போது அங்கே அந்த ரத்த ஓட்டம் அதிகமாக இருப்பதால் உடனே வந்து குளிர்ச்சி அடைந்து அந்த வெப்பநிலை நார்மலாக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகிறது. ஸோ இன்றைக்கி சொன்ன தகவலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக் வந்து யாரை பற்றி பயப்பட வேண்டாம். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் நாம் எச்சரிக்கையாக இருந்தால் அதை நாம் தடுக்கலாம். இன்றைக்கி சொன்ன தகவலாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Sathya's Health அப்படின்ற யூடியூப் சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.